Welcome back to Venkat95 views. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கானா வினோத் அவரை பற்றி தாங்க பேச போகிறோம். ஏன்னா அந்த மனுஷன் தூக்கமே இல்லைங்க. அந்த சாண்ட்ரா ஃபேமிலி வந்துட்டு போனதுலேருந்து நேற்றெல்லாம் அப்படி குட்டி போட்ட பூனை சுற்றிட்டு இருக்கிற மாதிரியே சுற்றிட்டு இருக்கிறாரு. நைட்டு மிட் நைட் ஆகுதுங்க. எப்போவுமே அந்த மனுஷன் நைட்டு 10, 10:30, 11க்குலாம் படுத்துருவான் மனுஷன். ஆனால் எந்திரிச்சு உட்காந்துன்னு அப்படியே சுற்றி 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 வந்துட்டு இருக்கிறாப்புல. திடீர்னு பார்த்தீங்கன்னா நைட்டு 2 மணிக்கு டமால்னு பல்ட்டிய சபரி எந்திரிச்சு நேராக பாத்ரூம் தான் போகிறாருன்னு பார்த்தோம். நேராக கேமரா முன்னாடி போயிடுறாருங்க. போயிட்டு பிக் பாஸ் தயவுசெய்து எங்கள் ஃபேமிலியை அனுப்புங்க, எனக்கு ரொம்ப எனக்கு இன்டென்ஷன்ஸாக இருக்குது, தூங்க முடியல, தூக்கம் வரல, ஏன்னா என் ஒய்ஃபுக்கு பிறந்த நாள் வேறு வருது, இங்கே வந்து கேக்கை வெட்டி கொண்டாடணும் போல் இருக்குது, தயவுசெய்து பண்ணுங்கள் பிக் பாஸ்ன்னு சொல்லிவிட்டு அங்கேருந்து நேராக போயிட்டு மறுபடியும் வந்து பெட்ஷீட் எடுத்து போட்டு படுக்கிறாப்புல. இப்படியே அப்படியே பிறண்டு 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 படுக்கிறாருங்க. என்னென்னா அந்த மனுஷன் நேற்று வந்து அந்த சாண்ட்ரா ஃபேமிலியால் ரொம்ப அப்செட் ஆகிட்டாருங்க.
அந்த ஏக்கம் வந்து அவருடைய முகத்திலேயே தெரிஞ்சிச்சு. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக வந்து கேமரா பார்த்தீங்கன்னா அவரை தான் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தது. அடுத்தது இன்னொருத்தரை யார் பண்ணியிருந்ததுன்னா பார்வதியை ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்தது. ஆனால் பார்வதி கூட தூங்கிட்டாங்க. ஏன்னா பார்வதி தான் மிட் நைட்டில் லேட் நைட்டில் தான் போய் படுப்பாங்க. ஆனால் இந்த தடவை பார்வதி ரொம்ப ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டாக இருந்திருப்பாங்க. ஒரு விஷயம் வந்து கம்ருதீனுக்கும் அவங்களுக்குமான ஒரு அந்த விஷயத்தை வந்து அவங்க ஓரளவுக்கு பேசி கன்வே பண்ணியிருக்கிறாங்க. வெளியில் போய் பார்த்துட்டு தான் முடிவு பண்ணுவேன்ற மாதிரி ஏற்கனவே அவங்க சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. நைட்டு ஓரளவுக்கு கொஞ்சம் அதை கன்வே பண்ணியிருக்காங்க. அதனால் அவங்க நல்லா தூங்கிட்டாங்க. ஆனால் கானா வினோத்துக்கு தூக்கமே வரலங்க நிஜமா. இன்னைக்கு அவங்க ஃபேமிலி வரும்போது அவருடைய என்ன சொல்றது, அவருடைய ஆக்டிவிட்டி எப்படி இருக்கும்ன்றதை உங்களுக்கு லைவ்ல நாங்கள் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஏன்னா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மனுஷன். அவரால் தான் பார்த்தீங்கன்னா அவர் பார்வதி ரெண்டு பேரால தான் இந்த ஷோ வந்து ஓரளவுக்கு வந்து ஜாலியாக ரன் ஆயிட்டு இருக்குது அப்படின்றத நம்ம சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட கானா வினோத் அவங்க ஃபேமிலி வரும்போது என்ன மாதிரியெல்லாம் பண்ண போறாருன்றத ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணியிருக்கோம். இன்னொரு ஃபேமிலியாக இருந்ததுன்னா அமித்தோட குழந்தையும் எப்படி இருக்க போகிறாங்க. ஏன்னா அந்த பாப்பா வந்து ரொம்ப அழகாக பாடும், சொல்கிறதையே திரும்ப சொல்கிற ஒரு குழந்தை அது. அந்த குழந்தைக்காகவும் எல்லாருமே வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா அமித்துக்கும் அந்த குழந்தைக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பை பார்க்கணும். இதில் பார்த்தீங்கன்னா கானா வினோத் என்ன பண்ணுறாரு,
டே ஒன்லேருந்து நல்ல பர்ஃபார்மருங்க. அவர் மாதிரிலாம் சான்ஸே இல்லைங்க. அதாவது வந்து லாஸ்ட் சீசன்லாம் பார்த்தீங்கன்னா அந்த கானா பாலான்னு ஒருத்தர் வந்தார். அவர்லாம் ஒன்றுமே பண்ணலங்க. இவரோட கம்பேர் பண்ணும்போது இந்த மனுஷன் எந்த பொருள் கையில் கிடைக்குதோ எடுத்து தாளம் போடுறது, நல்ல பாட்டு கிரியேட்டருங்க. அது உண்மையிலேயே நல்ல ஒரு சூப்பரான விஷயங்க.
எல்லார பத்தியும் அவருக்கு புரியுது, எல்லார பத்தியும் தெரியுது. பட் கேமுக்காக அவர் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போறாரு.
அது ஒரு
அரோராவையும் அவர் அரோராவை பத்தி நல்லாவே தெரியுது. நேற்று நம்ம கம்ருதீனுக்கும் ஒரு அட்வைஸை போட்டிருப்பாரு. நிறைய கான்வர்சேஷன் அதெல்லாம் உங்களுக்கு வந்து லேட்டர் ஆன் வீடியோஸ்ல வந்து உங்களுக்கு நான் சொல்றேன். இது பாத்தீங்கன்னா அன்னைக்கு கம்ருதீன் கிட்ட சொல்லுவாரு, அப்பா ஒருத்தவங்க இப்படி இருப்பாங்க, அவங்க நல்லா பேசுறாங்கன்னு நினைச்சிடாத அப்படின்ற மாதிரி அரோரா பக்கம் கையை நீட்டி பேசியிருப்பாரு. ஒருத்தவங்க இப்படிதான்ப்பா இருப்பாங்க அப்படின்றத பார்வதியை பத்தி சொல்லிடுவாரு. ஸோ அதை பத்தி அவங்கள பத்தி தப்பா நினைச்சுக்காத அப்படின்ற மாதிரி. அப்போ இவருக்கு அரோரா பத்தி நல்லாவே தெரியுது. ஏன்னா அரோரா எப்படியெல்லாம் மாட்டி வைக்கிறாங்க. ஆனா எதிரியை வெளியில விடாம இவர் என்ன பண்றாரு, தன் வசமா வச்சுக்கிறாரு. ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, இன்னைக்கான எபிசோட் இதுல பாத்தீங்கன்னா, ப்ரொமோல பாத்தீங்கன்னா கானா வினோத்தோட ஒய்ஃப் சொல்லுவாங்க, வெளியில வா வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி. ஏன்னா அவங்களுக்கு இருக்கும் இல்லையா, ஒரு மனைவிக்கு இருக்கும் கண்டிப்பா வந்து அந்த எண்ணம் தோன்றும். தான் புருஷன் வந்து அரோரா கூட நெருங்கி இருக்கிறாராம். நெருங்கி இருக்கிறாருன்னா உள்ள இருக்கிற விஷயங்கள் எப்படி இருக்குதுன்றது அவருக்கு தான் தெரியும். தப்பா எதுவுமே அவர் பண்ணல. அவர் ஃப்ரெண்ட்லியா இந்த பொண்ணை வெளியில விட்டா இது வேற மாதிரி பொண்ணுன்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கு. தெரிஞ்சிட்டு தான் அவர் வந்து பக்கத்துல வச்சிருக்காரு. ஆனா தூரம் வச்சும் அவர் விளையாடலாம். ஏன்னா அவர் பயங்கரமான போல்டு பர்சன். பட் வந்து ஆரம்பத்துல இருந்தே அது கானு குட்டி அப்படின்லாம் சொல்லி அவளை, அதாவது கானா வினோத்தை வந்து தன் பக்கம் வச்சுக்கிட்டா. ஏன்னா கானா அரோரா,
அப்படின்னு நினைக்கிறது வந்து அரோரா. ஆனால் கானா வினோத்து தான் கையில் வச்சிருக்கிறா போல
ஆமா, ஏன்னா அரோரா வந்து என்ன பண்ணா, ஆரம்பத்திலே வந்து கானா வினோத்தை கொஞ்சம் தள்ளி வச்சிட்டோம்னா அவர் கொஞ்சம் இன்டீசெண்டா நம்மள ஏதாவது கலாய்ச்சிட போறாரு, துஷாருக்கும் நம்மளுக்கும் இருக்கிற அந்த ரிலேஷன்ஷிப்பை எதையாவது ஒன்று ஓப்பன் பண்ண போறாருன்னு ஒரு பயத்தோட தான் கானா வினோத்தை வெளியில, கானா வினோத், கம்ருதீன் போன்ற ஆட்களை வெளியில விடாம அவ பக்கமா வச்சிருக்கா. கம்ருதீன் எல்லாம் மோசமா உள்ள வந்து அரோராவும் திவ்யாவும் கிரிட்டிசைஸ் பண்ணி பேசுனதெல்லாம் இருக்கு. அதையும் உங்களுக்கு கட்டாயம் நாங்க வந்து கம்ருதீனை பத்தி ஒரு வீடியோ போடும்போது அதுல நாங்க சொல்றோம். கம்ருதீன் இதை உன்னை பத்தியே வந்து உன்னை ஒரு ரவுடி மாதிரி சித்தரிச்சு உள்ள பேசியிருக்காங்கப்பா, நீ வந்து அரோராவுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வராத அப்படின்றத சொல்ல சொல்ல நாங்களும் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்ப பாத்தீங்கன்னா கானா வினோத் தாங்க செம்ம செம்ம சூப்பர். அவர் வந்து வின்னர் ரன்னர் அப்படி வர்றதுக்கு அவர் மிகவும் மிகவும் தகுதியானவர் அப்படின்றத நாங்க சொல்றோம்.
அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இப்போ நம்ம கானா வினோத்தோட ஒய்ஃப் உள்ள வரும்போது கானா வினோத் எப்படியெல்லாம் மாட்டிக்கிட்டு திரு திருன்னு முழிக்கிறாரோ, அடுத்தது அவங்க ஒய்ஃப் என்னெல்லாம் கேள்வி கேட்க போறாங்க அப்படின்றத ரொம்ப ஆர்வமா காத்திருக்கிறோம். நீங்க எப்படி இதை பத்தி நினைக்கிறீங்க? இந்த வீடியோல கானா வினோத்தோட ஒய்ஃப் வந்து கானா வினோத்தை திட்டுவாங்களா, இல்ல தட்டி கொடுப்பாங்களா, நல்லா விளையாடுறீங்க சார் அப்படி ஏதாவது சொல்லுவாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
இல்லை,
நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத உங்க கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
Thank you.